சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் அந்த காலையினை வளர்த்த வீர தமிழச்சி அவர்களுக்கு கவுரிப்பட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் பாபா திரும்ப மாட்டுக்கு மாலை மரியாதா இருக்கா இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை கட்டம் பாண்டு மனமாலன் குனசீலன் சண்ம கோயில் பூசாரி கற்பயா

உரிமையாளருக்கு பெருமை பெருமை பாடுபடி வீரர்களுக்கு கை வீரர்களை வீரர்களின் ஊக்கம் பெருடவத்து ஆக்கமும் நிலை நாட்டினா உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீக்கி அறிஞர் வெற்றி பெற மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா பிள்ளையார் வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா இங்க அடியுங்கள் கை ரத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்ன அம்பலம் கார்த்திக சார்பாக முன்னூத்தி ஒன்று கௌரிப்பட்டியின் செல்ல பிள்ளை கன்னிச்சாமி மகன் செல்லக்கண்ணு சார்பாக ஆயிரத்தி ஒன்று கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வாதேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு சிறப்பு பரிசாக கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் காரி காரைக்கால சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் மயில் கோட்டை நாடு அழகா மன்னரை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்

பெருமைக்கு பெருமை சேர்த்திடமா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்ந்தவா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கவுரி அம்பலம் தவுமணி அம்மா நினைவாக விஸ்வ தேவர் சார்பாக ஒன்று சின்ன அம்பலம் கார்த்திக் ஒன்று நாடு அலகாம நகரி சார்பாக இருநூத்தி ஒன்று கவுரிப்பட்டியின் செல்ல பிள்ளை கன்னிசாமி மகன் செல்லக்கண்ணு சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க கொண்டிருக்கிறார்கள் மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக

வர்ணனை செய்யக்கூடிய அனைத்து வர்ணனையாளரும் தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வடமஞ்சிபுரத்திற்கு வர்ணனை வர்ணனையாளர் என்ற ஜாமவான் பட்டம் பெற்றார் தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வாழ்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் நெருப்போப்பட்டி வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ்

நம்பர் ஜெர்சி நம்பர் இரண்டாம் நம்பர் மாரிய அவர்களுக்கு மனபார்ந்த உருவாக்கி கொள்கின்றோம் இங்கு வறுமை செய்து கொண்டிருக்கின்ற பல புள்ளுக்கு நம்பர் என்பதை தெரியப்படுத்தப்படுகின்றோம்

கவட்டை கண்மணி கருதுகுன ஆட்ட நாயகன் கவிரிப்பட்டி அந்த ரஞ்சித் சார்பாக வளர்க்கப்பட்டு இன்று வடமஞ்சு வரட்ட நிலையில்ும் திரைபட திரைபடத்திலும் சிறந்த காளையாக வளமந்து கொண்டிருக்கிறது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிக்க கொள்கின்றோம் சிடிடி கேடங்கள் வீரர்களை திரை உலகத்திற்கு திரைபடத்தில் திரை உலகத்திற்கு எடுத்து காட்டாக குட்டுகாளி திரைபடத்தில் வெளிவந்த காளை இந்த காலை என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு பட்டி முத்துவேன் ரவி சார்பாக மனோ சார்பாக முப்பத்தி ஒன்று வழங்க காத்துக்கொண்டிருக்கிறார் மேலும் கெவரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சக்தி வீரன் குழு சார்பாக ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் சிறப்பு மரிசுதலையும் வினாக்களும் வழங்க இருக்கின்ற வெரி தலை சிறப்பு பரிசாக சின்னம்பரம் காத்திகராஜா சார்பாக கூட்டு ஒன்று வளங்க காத்துக்கொண்டிருக்கிறார் மேலும் ரதி அறியா ஐ நட்டு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்க காத்துக்கொண்டிருக்கின்றார் மாமா திரு மாநில பொதுச் செய நிகழ்ச்சியில் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மலையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணைக்கிற சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து அளவில் உள்ளதற்கும் நேரத்திலும் மனதோடு காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த வடமஞ்சு மருத்துவ நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அயராது உழைத்து இந்த வடமஞ்சு முரட்டி நிகழ்ச்சிக்கு அனுமதியை வாங்கி தந்த வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய மாமா எங்கள் மாமா அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்திக் கொண்டிருக்கின்ற பாவை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி கிராமத்தார் வித்தியாசர்களுக்கும் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கும் தீரத் தமிழர் வடமாறு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு கணத்திலே நாட்டின் உரிமையாளர்களே மாறுபடி வீரர்களே உங்களை கால ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் உங்களை கால ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் தற்சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு

ரேறத் தமிழர் வடபாடு பேரினினுடைய மாணியல गवर्नर தலைவர் துள்ளி லதீபார் கே.டி.ஆர். பத்ரகடை 버னிச்சர்க்கடை உரிமையாளர்

பிள்ளையா கட்டி வண்டிருக்கு பெருமை சேர்த்திடலாம் சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயரை முத்தமிட்ட மாமன்னர் மருது மாண்டியர் புகழ் ஓங்கிட மண்ணுக்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாபாஜி பட்டவன் கோவில் அழகு மேல் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிறது இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மனோ முத்துவேல் சார்பாக முன்னூத்தி ஒண்ணு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் சமயத்திலே ஆடு காலத்தை ராஜ கம்பீரத்தோட அன்ன நை நடந்த அஞ்சுவனை பட்டு வைத்து வயிற்றுக்குள் இறந்திருத்தி கொப்புக்கு இளைதேன வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக் காலை மயின் ராயன் நாடு நாமண்ணா லட்சுமிபுரம் காப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு நே காளை மிக துணி புள்ளை வல வந்தவொன்று காலம் எடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி அழைத்தாளிடம் அப்படின்னு வீரர்களை

பட்டி மண்டலா எங்க ஊரு சுமூ முத்ராமலிங்க தேவர் நல்ல ஆசியோடு ஆடுதுவாரு திரு தேரு கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு வக்கத்து ஊரு திருந்து நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட கொமை கொண்ட வீரர்களா என ஒரு திருந்து வார்ப்போம் சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மைல்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம்